இப்போல்லாம் பல விஷயம் நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கேமரா ஒரு பக்கம், செல்லு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஒரு இடத்துல பார்த்தேன், அந்த இடத்துல ஒருத்தர் கேமரா இங்கே வச்சுக்கிட்டு ஒரு அக்காவை தப்பான இடத்துல ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அவன் என்ன பண்ணிருக்கான், ஒருத்தன் செல்லு அங்கே செல்லு நான் வச்சுட்டு நீ கேமரா அப்படியே போயிட்டு வா அப்படின்ட்டு அஞ்சாறு டைம் நடந்தான். என்னடா அஞ்சாறு டைம் நடந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைச்சேன். இங்கே தப்பாக இருக்கு, என்ன பண்ணுறாங்க? அப்போதான் தெரிஞ்சு அந்த செல்ஃபியும் அவன் இந்த அக்கா அவனை இது பண்ணியிருக்கான், ஒருத்தன் வெளியே விட்டு போகிறாங்க. ஏய் அவனை அப்படியே மடக்குங்க அப்படின்னு அவனை அப்படியே அசாம கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் யோசிச்சு கூப்பிட்டு வந்தான். என்ன என்ன விஷயம், எதுக்குடாங்க ஒரு டாங்க? சும்மா தான் ஃபேஸ்புக்லேயும் இதுலையும் போட்டு அமுச்சுக்கலாம்ல நல்லா இருக்கும். ஆ அப்படியே ராஜா கொஞ்சம் பாப்பா அப்படின்னு சுட்டு விட்டு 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 சொல்லி சொல்லி இருக்கும். ஏண்டா வெக்கமா இல்லை அப்படின்னு. இந்த மாதிரி தான் மக்களே, எல்லாரும் தெளிவாக இருந்திருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டம் ஒன்று அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்கெங்கே கோல் போடலாம், எங்கெங்கே இது அடிக்கலாம், எப்படா சான்ஸ் கிடைக்கும். இன்ஸ்டாகிராமில் போடுறோம்னா நான் என்ன பண்ணிட்டேன், நெட்லேயே எடுத்து டெலிட் பண்ணிட்டேன். இந்த மாதிரிலாம் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லாருமே கவனமாக இருங்க. நீங்கள் பஸ்ஸில் ஏறுறது பெருசு இல்லை, டீ கடையில் டீ குடிக்கிறது பெருசு இல்லை. உங்கள் பின்னாடி எவனோ ஒருத்தன் இருக்கான்னா என்ன விஷயம் இருக்குது அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். நாங்களாம் இந்த மாதிரி பண்ணி அதை தடுத்தாச்சு. இதெல்லாம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் போட்டு விட்டு போயிடுவானுங்க. அது ஒரு இதாக இருக்கும். இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கண்டிக்க வேண்டியது, இதை கண்டிக்காமல் விட்டுறோம். பஸ்ஸில் ஏறுறோம், இதெல்லாம் விட்டுறீங்க. அந்த கன்செப்ட் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஒரு நீட்டாக ட்ரெஸ் போடுங்க. அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, அது தப்பான இடத்துல இந்த மாதிரி ஷூட் பண்ணுறாங்க. தப்பான ஆட்களும் சில பேர் இருக்கிறானுங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துறாங்க. யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறது ஏதாச்சும் உண்மையாக நடந்தது தான் நம்ம கேள்வி கேள்வி. இதனால நான் வந்து சில இடம் தடுக்கணும்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கிறவனுங்களாம் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. கேமரா இங்கே வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குது. அதனால தாமரை சொல்கிறேன், எல்லாருமே நியாயத்தை கேளுங்க, தட்டி கேளுங்க. எவனா இருந்தாலும் சரி, திருப்பி அடிங்க, தயங்கவே தயங்காதீங்க. பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நியூஸ் பார்த்தேன். அது இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். அந்த வீடியோ கூட எனக்கு ரொம்ப பிடிச்சி. இல்லை, நான் கேட்க வேண்டியது என்னன்னா, பெண்களை நைட்டியோட இருந்தவங்கள நைட்டி கிழிச்சு எடுத்துருக்கானுங்க. அவங்க என்ன ஜென்மம்னு நான் கேட்கலான்னு. ஒரு கட்சிக்காரனாக இருந்தேன்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? அது என்ன, போன வாரம் நடந்த நியூஸ் தெரியும். நைட்டியோட கிழிச்சு அசிங்கமாக கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துருக்கீங்க. ஏன்னா வெக்கமா இல்லையாடா? ஏன்னா பரதேசி நாய்களா, எதுக்குடா இப்படி பண்ணுறீங்க? ஏன்னா உங்கள் வீட்டு பொட்டை பிள்ளைங்களா இருந்தால் இப்படி விட்டுருப்பீங்களா? எல்லா பெண்களும் ஒன்று தான்டா, தாய்க்கு சமம்டா நீங்கள். ஏன்டா அவளை கேவலப்படுத்துறீங்க? எங்கங்கடா கை வச்சு கிழிச்சு வச்சுருக்கீங்க? ஏடா வெக்கமா இல்லை? சோறு தான் திங்குறீங்க, வேற என்ன திங்குறீங்க? என்ன பண்ணிருக்கீங்க? வீடியோவில் பார்த்தோம். உங்கள் லட்சணம் எல்லாம் கட்சி பவர் இருந்தால் என்ன வேணால் புரிஞ்சுங்க. உங்கள் கட்சி பவரெல்லாம் உங்களோட நிறுத்திக்கிங்களா? நல்ல முறையில் சொல்கிறேன். தப்பான இடத்துல கையை வச்சு ஏண்டா ஒரு மார்பத்தில் போய் அந்த அங்கே போய் கையை வச்சு அசிங்கப்படுத்தினாங்க. ஏன்னா வெக்கமாக இல்லை உங்களுக்கு? சோறு தானே திங்குறீங்க, இல்லை வேற எதுவும் இந்த மாதிரி தான் அசிங்கப்படுத்தலாமாடா? போன வாரம் நடந்துச்சு மக்களே. அதனால இப்பயே பேசலாம்னு நினைச்சேன், இப்போ வந்திருக்கேன். பேசுறது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கெங்க கை வச்சுக்கிறான்னு அது ஏதோ பிரச்சனையை விட்டு ஏதோ அந்த பெண்ணை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. அசிங்கமான கையை வச்சு கருமம் கண்டவன் பிடிச்சி வச்சுருக்காங்க. இவனுங்கெல்லாம் என்ன ஜென்மம்னு தெரியல. செருப்பு கழட்டி அடிக்கணும்னா உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும். நாம் எல்லாம் குரலை கொடுக்கலைன்னா இவனுங்க ஆடிக்கிட்டு தான் இருப்பானுங்க. கரெக்டான பதில் எடுக்கணும். இந்த மாதிரி எந்த பெண்களையாச்சும் இப்படி கை வைப்பியாடான்னு சொல்லி செருப்புல அடிக்கணும். அதுதான் நான் சொல்றேன். போன வாரம் பார்த்தேன், இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு கோவம் வந்துச்சு. அவ்வளோ வெறு வெறுத்தனமாக கோவம் வந்துச்சு. வாயில இப்படிதான் பேசணும் இல்லை, கண்ட மாதிரி பேசலாம் போல இருந்துச்சு. ஒரு பெண்ணை வந்து அந்த வீட் அவங்க வீட்டில் போய் அப்படி கிழிச்சு எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் தான் இருந்துச்சு உங்களுக்கு? உங்களுக்கு யார் அந்த தைரியத்தை கொடுத்தது? பெண் மேலே கை வச்சாலுமே உங்களுக்கு தோல் உரிச்சிருக்கும். ஒரு பெண் மேலே கை வைக்கிறது சட்டப்படி தப்பு. ஆனால் இன்னொன்று, இதுக்கு மேலே பெண்கள் மேலே கையை வச்சேன்னா சேலத்தில் முதல் அடியை நான் எடுத்து வைப்பேன். ஞாபகம் வச்சுக்கிறேன். நான் பேச மாட்டேன்னு நினச்சிட்டீங்களாடா? நீங்கள் எந்த கட்சியில் இருக்கிறீங்களா?
உங்க வருட உங்க வருஷம் பேர் தான் எல்லாத்துக்கும் தெரியும். கரெக்டாக இருந்துக்குங்க. பெண்கள் மேல கையை வைக்கிறது இதோட கடைசி வேலை இருக்கும். அவனை இந்த மேல நீ கையை வச்ச கை வைக்கிற கையை இருக்க மாட்டேன், கையை உடைச்சிருவோம். பார்த்துக்கோ. நான் அந்த கட்சியில் இருக்கிறேன், இந்த கட்சியில் இருக்கிறேன், நான் பெரிய பவரு, நான் நீ நாட்டம்னா சொல்லு அப்படின்னு என்னடா இருப்பா? நாங்கள் இறங்கணும்னு வச்சுக்கிங்களா தாங்க மாட்டீங்க. பார்த்து இருந்தீங்க. நீங்களாம் சொல்லுவேன், நாங்கள் செஞ்சு காட்டுவோம். ஆனால் ஒரு பெண்கள் மேலே கை வச்சிருக்கிறோம், இதுக்கு நீ அனுபவிச்சே தீருவா. சவாலாக சொல்கிறேன், எம் கருவலாக சொல்கிறேன், சந்திக்க நான் தயார், நீ தயாரா? வேண்டாம். நீங்களாம் இந்த கட்சி இருக்கிறீங்க, உங்களை பார்த்து நாங்களாம் பயந்துட்டு போயிடும் வச்சுங்களா? பெண்கள் மேலே கையை வச்சுக்கோங்க, சும்மா விட்டுருமா? பெண்கள் மேலே வேண்டாம். ஒரு நைட்டியோட இருக்கிறவங்கள அதை போட்டு கிழிச்சு எடுத்துட்டு கருமானம் பிடிச்சவங்க உருப்படி ஆகுங்களாடா நீங்க? ஏன்னா உங்க வீட்டுல ஒரு பொட்டை பிள்ளைங்க இருக்குது இல்லை? ஏன்னா உங்க வீட்டுல ஒரு பொட்டை பிள்ளைங்க இருக்குது, வயசுல பெரிய ஆளுங்க நீங்க, ஒரு சோறு தானே சொல்றீங்க, வேற யாரும் சொல்றீங்க. என்னடா அறிவு இல்லை? இங்கே செருப்புல அடிச்சுட்டு பரதேசி நாய்களா, என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? கருமானம் பிடிச்சவங்க தலையெழுத்துடா. ஏன்னா நீங்க பண்ற தப்பால எல்லாத்துக்கும் பாதிப்பு வருதா? மானங்கட்டா நாய்களா? ஆனா வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? ஆனா உங்க வீட்டுல பட்ட பிள்ளை இப்படி இருந்தா நீங்க சும்மா விடுவீங்களாடா நீங்க? உங்களுக்கு ஒண்ணுதான் ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? ஏய் பார்த்து இருந்துக்குங்க ஒழுங்கா. மா பெண்கள் மேல கையை வைக்கிறதுக்கு தான் கடைசியா இருக்கும். அப்படியே உங்களை கிழிச்சு விடலாம் தான் பார்த்தேன், அவன் வந்திருக்கேன் சொல்லலாம் நினைச்சேன். வெளியே ஆயிரத்தி ஐநூறு போன வாரம் பார்த்த மக்களை கொடுமை மக்களை, கொடுமை, கொடுமையோ கொடுமை. கரும்பு எங்கெங்க கை வச்சு கிழிச்சிருக்காங்க, நைட்டி போட்டு கிழிச்சிருக்காங்க. கருமானம் பிடிச்சவங்க இவங்கெல்லாம் விளங்குவானுங்க. அவ்வளோ கோவம் வருது எனக்கு. வீடியோ பார்க்கும்போது எனக்கு அம்புட்டு ஆத்திரம் வந்துருச்சு. அண்டமான் பேசிட்டு வந்தாங்க, அப்படி வருது ஆத்திரம். இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அப்படி பிடிச்சி எடுத்துருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கேன். பாவம், அது அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அது என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அந்த நன்றி கூட இருக்காது இந்த நாய்களுக்கு. ஒரு வீட்டை தேடி போய் அடிக்கிற அளவுக்கு போய் சாவி வீட்டை கிழிச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருக்கு? இவனுங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும். தயங்கவே கூடாது மக்களை. இவனுங்களுக்கு அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும். அரசாங்கம் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. எங்களுக்கு களத்தில் இறங்கணும் தெரியும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை போது நம்ம குரல் கொடுக்காம இருந்தால் அது சரியா இருக்காது. குரல் கொடுக்கணும்னு தான் நான் வந்தேன். இங்கே மட்டும் இல்லை, எந்த ஊரில் நடந்தாலும் எல்லாருமே குரல் கொடுக்கணும், தயங்காதீங்க. பாவம் புண்ணியமே இவங்களுக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. அடி இடி மாதிரி இருக்கணும். நம்ம யாருன்னு இந்த சேலத்தில் முதல் அடியாக எடுத்து வைக்கணும். பெண்களுக்கு முதல் பாதுகாப்பு கொடுக்கணுன்றது அரசாங்கத்தில் நான் கேட்குறேன். பெண்களுக்கு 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 ஒரு பாதுகாப்பு துறை கொடுக்கணும்னு நான் தாமரை சொல்றேன். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இது வரைக்கும் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு தெரியும்? திமுக என்ன செஞ்சிருக்காங்க, என்ன பார்த்துருக்காங்க? நியூஸ் ஓடிக்கிட்டு தான் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லாமே அப்டேட் போயிட்டு தான் இருக்குது. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் சேனல் எல்லாத்துலேயும் அந்த வீடியோக்கள் போயிட்டு தான் இருக்குது. அத்தனையும் கண்டுக்காமல் இருக்கிறாங்க திமுக. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க? இந்த மாதிரி கொடுமைகள் நடந்துட்டு இருக்குது நாட்டில். எத்தனை எத்தனை கொடுமைகள் நடந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் எங்க எந்த யார் ஒருத்தர் குரல் கொடுக்குறாங்க? கேட்காம நின்றுட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க? அதான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு திருப்பி அடிக்கணும். பெண்கள் நம்ம கை வச்சா நாம இறங்கி காட்டணும். பெண்கள் மேல கை வைப்பீங்களாடான்னு சொல்லி அடிக்கணும், உதச்சி காட்டணும். இது உண்மையாக தான் சொல்றேன். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நான் கேட்கிறேன். பெண்கள் பாவம், ஒரு பெண் மேல கை வைக்கிறது அது தப்பு. அது எப்ப பெண்கள் எல்லாம் தெய்வம், சாமி மாதிரி இருக்கு. அந்த தெய்வத்து மேலே கை வச்சா குழந்தை, அந்த பெண்ணே ஒரு தெய்வம் மாதிரி, அது சாமி கை வைக்கிறது தப்பு தானே? திருப்பி அடிக்கணும். இவனுங்களை இப்படியே விட்டோம்னா இன்னும் அடுத்தடுத்து எல்லாம்
தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண்ணாட்டம் மாறாத தங்கக்கட்டி, எங்க தென்பாண்டி.